லாஸ்ட் 1 வீக் வந்து ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க. விரதமும் இருந்தங்காட்டி டைம் போனதே தெரியல. திருச்செந்தூர் முருகரை பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவரோட இடத்துலையே வந்து மறுபடியும் வந்து மாட்டி வச்சாச்சுங்க. 5 நாள் விரதம் இருந்தாலும் சரிங்க, 50 நாள் விரதம் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம மனசு சம்மந்தப்பட்டது தான். நம்ம மனசை கண்ட்ரோலாக வச்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து எந்த விரதத்தையுமே வந்து சக்ஸஸாக வந்து முடிக்கலாங்க. நம்ம வந்து மனசில் ஏதாச்சும் ஒன்று முடிக்கணும்னு நினச்சிட்டு அதுக்காக வந்து கண்டிப்பாக முயற்சி வந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு தாங்க தரும். இதை வந்து நான் நிறைய தடவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கவினை வந்து பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூருக்கு ரெகுலராக வந்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கீங்க. ரெகுலராக அவனை கூட்டிகிட்டு போக முடியுமான்னு தெரியலிங்க. நாங்களும் 3 இயர்ஸாக வந்து திருச்செந்தூர் போகலான்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து சரியான வாய்ப்பே கிடைக்கலிங்க. இந்த வருஷம்னாச்சும் போகிறக்கு ட்ரை பண்ணுறோங்க. தீபாவளி முடிஞ்சு 1 வீக் மேலே ஆகுதுங்க. தீபாவளிக்கு எல்லாருமே கவினுக்கு பிடிச்ச எல்லா ஸ்வீட்ஸுமே செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. ஆனால் கவின் வந்து சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி தான் எங்கூட சேர்ந்து தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாமே அவனும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. மதியானத்துக்கு அவனுக்கு பிடிச்ச 1 பாயிண்ட் ரைஸ் தான் வந்து லஞ்சுக்கு செஞ்சுருந்தேன்.